பாதுகாப்பான மாநிலம் எதுனா tamilnaduன்றார் RS Bharathi. அப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கு.
அதாவது tamilnadu விட்டுருங்க, நேற்றைய தினத்துல கூட ஒரு பெண் கவுன்சிலருடைய அலுவலகத்தில் வெடிகுண்டு வீசப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் RS பாரதிக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன் நீங்க நாட்டு மக்களை விட்டுருங்க, அவருடைய கட்சியில இருக்கிற ஒரு பெண் நிர்வாகிக்கு இடுப்பை கிள்ளி பாலியல் தொல்லை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தில், திமுக பொதுக்கூட்டத்தில் விருகம்பாக்கத்துல பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது RS Bharathi ஏன் இவ்வாறு கற்பனையாக பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பூசணிக்காயை மறைக்கலாம், ஒரு பூசணிக்காய் தோட்டத்தை எப்படிங்க மறைக்க முடியும் என்பதை RS Bharathi தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
போயிருப்பாங்க, அதை நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாருங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சார் வந்து tamilnaduல அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் கூடாது, அதை கூடாது, அது நடத்தக்கூடாதுன்னு தான் நீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்படிதானே? இல்ல உச்ச நீதிமன்றத்தோட கேண்டீன்ல டிஃபன் சாப்பிட போனாங்களா? உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு போனாங்கன்னா, நீ அந்த வழக்கை அதாவது சார் tamilnaduல நடக்கக்கூடாது அப்படின்னு போனாங்க. ஆனா அதுக்கு தடை கிடைச்சதா? தடை கிடைக்கல. நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? என்னமோ புதுசா நடக்கிற மாதிரி வந்து கேக்குறீங்களே, இது காலகாலமா நடந்துகிட்டு இருக்குதானே, இதுவரை 8 முறை இந்தியாவில நடந்திருக்கு இல்லையா, ஏன் புதுசா வந்து கேக்குறீங்கன்னு. அப்போ நாங்க வந்து சாரை எதிர்க்கவில்லை, தற்போது உள்ள சூழ்நிலையில் அது நடத்த முடியாதுன்னு ஒரு புதிய வாதத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது குறித்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லின்னு சொல்லியிருக்காங்க. ஆக எதையாவது ஒண்ணு சொல்லி இதை நீக்கி கள்ள ஓட்டு போட்டு, ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் நம்புவது மக்களை அல்ல, அவர்கள் மாயாவி ஓட்டையும் கள்ள ஓட்டையும் இறந்தவர்கள் ஓட்டையும் கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக போட்டு தான் அவங்க இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே அந்த நிலை இல்லாத போது அவருடைய வெற்றி கேள்விக்குறியாகிறது. எனவே தோல்வி பயத்தில் எதை தின்றால் பித்தம் தெளியுங்கிறது மாதிரி நீதிமன்றத்திற்கும் மக்கள் மன்றத்திற்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் ஓடி செல்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு சொல்றேன், இந்த இப்போ வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்றாங்க. எங்க வாக்கு திருட்டு? நீங்க தான் இல்லாத வாக்காளருடைய வாக்குகளை பதிவு செய்து வெற்றி திருட்டில் இதுவரை ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சாட்டுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.